கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளுடைய வேத தியானம் 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். ஆனபடியினாலே தேவனானவர் எங்களை கொண்டு புத்தி சொல்லுகிறது போல நாங்கள் கிறிஸ்துவுக்காக ஸ்தானாதிபதிகளாயிருந்து தேவனுடனே ஒப்புரவாகுங்கள் என்று கிறிஸ்துவின் நிமித்தம் உங்களை வேண்டிக் கொள்ளுகிறோம். பிரியமானவர்களே, அதாவது வெளிப்பாடு என்று சொல்லப்படுகிறது நமக்கு ஒரு தெரிந்த காரியம் அல்ல, அது நாங்கள் பயன்படுத்துகிற ஒரு தகவலாயிருக்கிறது. இந்த வேத வசனத்தின் வெளிப்பாடானது இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையிலே நிஜமாக மாறுவதாக என்று கர்த்தருடைய நாமத்தினாலே நான் வேண்டிக் கொள்ளுகிறேன். இந்த வேத வசனங்கள் சொல்லுகிற பிரகாரமாக பூமியிலே பரலோகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிறதுக்காக நாங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறோம். நாங்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட அந்த நாளிலேயே நாங்கள் தேவனுடைய பிள்ளைகளாக மாற்றப்பட்டிருக்கிறோம். கிறிஸ்துவுடனே கூட உடன் சுதந்திரராக கூட நாங்கள் மாற்றப்பட்டிருக்கிறோம். பரலோகத்தின் சாயலை தரித்தவர்களாக காணப்படுகிறோம் என்று இந்த வசனத்திலே நமக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பிரியமானவர்களே, அதாவது இந்த வசனத்தின் ஆழமான அர்த்தத்தை நாங்கள் பார்ப்போமானால் 1 பேதுரு 4ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை பார்ப்போமானால், அதாவது நீங்கள் நடக்கும் பொழுது பரலோகமே நடக்கிறது போல இருக்குமாம். அதாவது நீங்கள் பேசும் பொழுது பரலோகமே பேசுகிறது போல இருக்குமாம். அதாவது இந்த உலகத்தில் உள்ள செயல்பாடுகளுக்கு, அதிகாரங்களுக்கு நாங்கள் கீழ்ப்பட்டவர்கள் அல்ல. பிரியமானவர்களே, அதாவது நாங்கள் பரலோகத்தின் தூதர்களாக இந்த பூமிக்கு நாங்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறோம் என்று வேதம் நம்மை குறித்து சொல்லுகிறது. ஆமென். நம்முடைய வீடுகளில் குறைச்சல்களுக்கு இடமில்லை, வியாதிகளுக்கு இடமில்லை, கவலைகளுக்கு இடமில்லை. இந்த வார்த்தையின்படி நாங்கள் எங்கள் வாழ்க்கையை நாங்கள் மாற்றிக்கொள்வோமானால் கர்த்தர் தாமே இந்த நாளிலே அவருடைய நாமம் மகிமைப்படத்தக்கதாக நம்முடைய வாழ்க்கையை மாற்றுவார். பிரியமானவர்களே, அதாவது பரலோகத்தின் ஒரு தூதனை போல நம்மை நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். பரலோகத்தின் நடக்கிறது போலவே நாங்கள் இந்த பூமியிலே நடக்க வேண்டும். ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையிலே பரலோகத்தின் ஆட்சி அதிகாரம் வெளிப்படுத்தப்பட வேண்டும். கர்த்தர் தாமே இந்த வசனங்களோடு உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் பைபிள் மேரத்தான் தொடர்ச்சி வசனங்களை நீங்கள் தியானத்துக்கு எடுத்துக்கொண்டு இந்த நாளிலே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.